நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியின் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன விசேஷம்னா, 4ஆம் இடம் வந்து சுக்கிரனுக்கு திக்பலம், அதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது. அதாவது ஷட்பலங்கள் சொல்லுவா, அதில் வந்து திக்பலம்ன்றது வந்து அவர் வந்து சுக்கிரனுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய, லக்னத்துக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மிகவும் உசத்தி. அது தவிர வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் உசத்தியாக சொல்லக்கூடியது. இப்போ பார்த்தாலேயானால் துலா ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனே வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து சுகங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கா. 2ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் தடித்த வார்த்தைகள் பேசக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2, 7 அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு வக்ரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அதாவது உச்சம் பெற்றதுக்கு சமம். செவ்வாய் நீச்சம் அப்படின்னு பார்த்தாலும் உச்சம் பெற்றதுக்கு சமம். ஏன்னா நீச்சப்பட்டு வக்கரம் பெற்றிருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் துளாராசிக்காரர்களுக்கு பேச்சில் கொஞ்சம் கடுமை இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிச்சயமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். சனி வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதியே ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய பதவி புகழ் ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனியை பொறுத்தவரையிலும் இந்த ராசிக்கு 4, 5 ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் வந்து நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடியவர், நேர் வழியில் செல்லக்கூடியவர், அனைவருக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டி எல்லாவற்றிலும், போட்டி தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான். அதனால் தூக்கத்தை ரொம்ப கலைப்பார். அதாவது தூக்கத்தை கலைப்பார்னா தேவையற்ற யோசனைகள் வரும். அதை தவிர வந்து மன விரக்திகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் தூக்கத்தை கலைப்பார். அதனால் நல்ல ஒரு டீப் ஸ்லீப் இருக்காது.
உடல், அதாவது மனநிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சித்தர்கள், யோகிகள் இந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பார்த்தேனால், அதாவது 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது சனியோடு சேர்ந்த சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டம். 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். 5, 9 அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய அபிலாஷைகள் அத்தனையும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள், எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல 5, 9 அதிபதிகள் இருக்கிறதும், கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோன்னா 9ஆம் தேதி காலையில் ஒரு 8 மணி வரலாம் தான் சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துக்கு போகிற சந்திரன் ராகுவோட சம்பந்தம். 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். படிப்புக்குன்னு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நிச்சயமாக படிப்பு, போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற, ஏன்னா உங்களுக்கு அதீதமான நம்பிக்கை உங்களுக்கு வரும், ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உங்கள் கெப்பாசிட்டி என்னன்றதை அறிந்து அதற்கேற்றார் மாதிரி நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 9ஆம் அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார். பரிவர்த்தனை யோகம், 7, 10 பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தலையானால் 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சியும், 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சியும் இருக்கிறதுக்கு சமம். இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி கார்த்தால ஒரு 8-9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் சந்திரன் மறையக்கூடியதாக இருந்தாலும் குரு சந்திர யோகம் இருக்குது. சந்திரன் உச்சம் பெற்று போகிறார். 10ஆம் அதிபதி 10க்கு 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதன் மூலியமாக தொழிலில் வந்து மறைந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பண வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ரொம்ப பெரிய ஏற்றம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, வெள்ளை நிற ஆடைகள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சம் பெற்று வக்கரகதி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அவர் உச்சம் பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய யோகம் வரும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்க, 10, 11 அதிபதினு சொல்லக்கூடியவர், 8ஆம் அதிபதியான புதனும் சேர்ந்து இருக்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர்னு ஒரு ஆர்டர் வரும். அதாவது மறைந்து அதாவது அரசாங்கம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஆர்டர்கள்லாம் திடீர்னு வரக்கூடிய, கான்ட்ராக்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு திடீர் ஆர்டர் வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக போட வேண்டியிருக்கும். ஒரே விஷயத்தை 10 தரமாவது படிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்க்குறதும் இதில் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வாரம் 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு மறைவு கிடையாதுன்னு சொல்லுவாள். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வக்கரகதியில் குரு சப்தமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். என்னடா இது 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கா, எப்படி குழந்தைகளுக்கு மூலியமாக ஏற்ற செய்தி வரும்னா, ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு, அவரும் வக்கரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 4ஆம் இடத்துல 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் 9ஆம் தேதி காத்தால ஒரு 8 மணி 9 மணி வரலும் சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கார். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு சந்திரன் போகிறார். அதாவது 9ஆம் தேதி கார்த்தாலிருந்து 11ஆம் தேதி மதியம் ஒரு 12 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால், அதாவது 11ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிற 5ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 11ஆம் தேதி காலை ஒரு 9 மணியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் வந்து ஒரு 12:30 1 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் வருது. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகம் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். போட்டி பொறாமை எல்லாவற்றிலும் போட்டி தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:30 மணி 4 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சமசப்தமத்தில் சந்திரன் உச்சம் பெற்று போயிருக்கார். பௌர்ணமி யோகம் வருது, பெரிய ஏற்றம். 9ஆம் அதிபதி 9க்கு 11ல் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையிறது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் தந்தை வழியாக வரக்கூடிய அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இருந்தாலும் 8ஆம் இடத்துக்கு சந்திரன் போகும்பொழுது பார்த்தேலையானால் அவர் மறைந்திருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புதுசாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையில்லாமல் வந்து அதாவது காசிப்ஸ் பண்ணாதீங்க, பிரச்சனையில் வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து இந்த டாக்டர்ஸு, மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, இவன் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர இது இந்த இரும்பு சம்பந்தமான இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான், குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கரகதி அடையிறது ரொம்பவும் விசேஷம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா குரு வக்கரத்தில் இருக்கிறது இப்போ நல்லது. ஏன்னா 6ஆம் இடம்ன்ற சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஏற்ற இடம் கிடையாது. அதுவும் பார்த்தோம்னா சுக்கிரனுடைய வீடு பொதுவாகவே குருவுக்கு அந்த அளவு வசதியாக இருக்காது. ஆனால் இப்போ வக்கரகதியில் இருக்கிறவர்களும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக பார்த்தோம்னா புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும், வேலையில் ஏற்றங்கள் இருக்கும், புதுசாக கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 8ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெற்று போயிருக்கார். அதுலேயும் வக்கரம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. பூமியினால் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீர் பண யோகம் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த பூமியை பற்றி நில அளவு செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமான பேச்சில் நல்ல ஒரு இனிமையை கொடுக்கக்கூடியவர். 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய. இதனால் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும் நல்ல ஒரு விசேஷமான இதுவும் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சியும் பண்ணுவீங்க. சிறு சிறு தடங்களுக்கு பிறகு அது வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, அதனால் கண்டிப்பாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அவர் வந்து புதுசாக உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போயிருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தடையானால் 9, 10 அதிபதிகள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு பண உதவி இல்லைன்னா வந்து பொருள் உதவி நீங்கள் வந்து பொது காரியங்களுக்கு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதன் மூலியமாக செலவுகள் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தேனால் அதாவது 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியில் 9ஆம் தேதி அன்னைக்கு கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு கார்த்தால 8 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணியிலிருந்து 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராகுவோட சம்பந்தத்தில் சந்திரன் இருக்கார். ராகுவோட சம்பந்தத்தில் சந்திரன் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரிமிதமான யோசனைகள் அதிகமாக வரும். அதனால் ரியாலிட்டியை புரிஞ்சிட்டு நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. என்ன படிக்கிறாங்க அப்படின்றத கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது. மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தேன்னா, அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 5ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் வருது. 5-8 பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் 5-8 பரிவர்த்தனை இருக்கிறது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான செய்தி வரும். வெளிநாடு போய் அங்கே வந்து உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டு கரன்சி மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அதாவது 6ஆம் இடத்துல சந்திரன் போகிறார், உச்சம் பெற்று போகிறார். வக்கர குருவோட சம்பந்தம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 6ஆம் இடம் வலுத்து போகிறது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோட பௌர்ணமி யோகம் வர்றதுனால பெரிய ஏற்றம். 6, 12 வலுத்து போகக்கூடிய இடம். அதனால் உங்களுக்கு வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 8ஆம் அதிபதி 8க்கு 12 இருக்கிறதுனால நிச்சயமாக மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரும். அதுவும் வந்து இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வரும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.